நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து நாம் பார்க்க போகிற ரெசிபி வந்து சுண்டை வத்தல் குழம்பு. சுண்டை வத்தல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். சுண்டை வத்தல் வந்து பதினஞ்சு. இதில் கருவேப்பிலை வந்து கட் பண்ணி சிசரில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கருவேப்பிலையை நம்ம போட்டு தாளிக்கிறப்ப நம்ம சாப்பிட மாட்டோம், தூக்கி தான் போடுவோம். நான் செய்கிறதெல்லாமே கருவேப்பிலையை சிசரில் கட் பண்ணி தான்ப்பா சேர்ப்பேன். கூட்டு பொரியல் எதுக்குனாலும் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு உளுந்து அரை டீஸ்பூனு, சீரகம் அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். பெருங்காயம் வந்து கால் டீஸ்பூனு, தக்காளி வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் புளியை நனைச்சி போடுறதுக்கு. புளி வந்து சின்ன லெமன் சைஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், லெமன் சைஸ் ஒன்று. அதை நம்ம வந்து அலசிட்டு தான் அந்த தண்ணியில் ஊற வைக்கணும். குழாய் தண்ணியில் அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். சீரகத்தோட ஒரு பத்து எண்ணிக்கை மட்டும் வெந்தயம் போட்டிருக்கேன். அது தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்ப்பா. எண்ணெய் நல்லெண்ணெய்ப்பா, செக்கெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இப்போ வந்து நம்ம பதினஞ்சு எண்ணிக்கையில் சுண்டை வத்தல் எடுத்திருக்கோம்ல, அதை போட்டு வறுத்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம்
இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு தாளிக்கலாம். கடுகு உளுந்து,
நெத்திரவல.
சீரகமும் பத்து எண்ணிக்கையில் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ கருவேப்பிலை வந்து நான் சிசரில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம கருவேப்பிலையை முழுசாக போடுறப்ப நம்ம யாருமே சாப்பிட மாட்டோம், கீழே தான் தூக்கி போடுவோம். அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இது மாதிரி செஞ்சுக்கலாம். இது மாதிரி செய்ய விருப்பம் இல்லாதவங்க கருவேப்பிலையை உருவி போட்டுக்கலாம். இது நம்மளுக்கு சத்தும் கிடைக்கும், சின்ன பிள்ளைய ஒதுக்க மாட்டாங்க, சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துடலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். கால் டீ பெருங்காயத்தூள் எடுத்துருக்கு, அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து கல் உப்பு எடுத்து வச்சிருக்கோம்ல, தேவையான அளவுக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த தக்காளியை சிலர் அப்படியே பெருசு பெருசாக போடுவாங்க. இப்படி போடுறப்ப நம்மளுக்கு தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் இது வந்து குழம்புல சாரம். ஒரு சிலர் அப்படியே போடுறது வந்து அது அப்படியே கொத்து கொத்தா இருக்கும். அப்போ அந்த புளி நம்ம காசு போட்டு தக்காளி வாங்கினாலும் அந்த இதில் இது இல்லாமல் இருக்கும். அதனால கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போட்டோம்னா நம்ம வதக்குறதுக்கு தொக்கு மாதிரி ஆயிரும், நல்லா இருக்கும். இப்போ குழம்புக்கு மா மிளகாய் பொடி சேர்க்கணும். குழம்பு பொடி அஞ்சு டீஸ்பூனு குழம்பு பொடி, ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ நம்ம வந்து புளி தண்ணி கரைச்சி ஊற்றுறோம். கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி எடுத்து வச்சது மறந்தாச்சு, மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். இப்போ புளி கரைச்சி வச்சு ஆ புளி தண்ணி கரைச்சி வச்சதை ஊற்றிடலாம்.
கொதிக்கும்போது நம்ம சுண்டை வத்தல் சேர்த்துக்கலாம். அந்த சுண்டை வத்தல் வறுத்து வச்சதை இப்போ குழம்பு கொதிக்குது, இப்போ போட்டுடலாம். போட்டு கிளறி விட்டுடலாம். சுண்டை வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கிடலாம்.